Hello friends, welcome to AYANS garden. என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் போடுறதுக்கு ரொம்ப டைம் ஆகி போயிடுது. ஏன்னா நான் வந்து ஒவ்வொரு பதிவுகளும் போடையில் அதனுடைய நான் கொடுக்குற உரங்கள், அப்புறம் நீர் உரம், திட உரம், இதெல்லாம் ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்சு தெரிஞ்சு நான் பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறதுனால கொஞ்சம் லேட்டாகவே ஆயிடுது என்னுடைய வீடியோ. இப்போ பாருங்கள், என்னுடைய செடிகள்லாம் எவ்வளோ இப்போ புதுசாக துளிர்கள் வந்திருக்குதுன்னு பாருங்கள். இதுக்கு முன்னாடி நான் வெயில் நேரத்தில் நம்ம செடிகள்லாம் கட் பண்ணி விடலாமா, கட் பண்ணி விட்டால் அது உரங்கள் கொடுத்தா அதோடைய ரிசல்ட் என்னன்னு எடுத்து போட்டிருந்தேன். அதோடைய ரிசல்ட்டை 4 உரங்கள் கலவை உரம் கலந்து கொடுத்ததில் என்னுடைய செடிகளுடைய ரிசல்ட் என்னங்கிறத அந்த அளவுக்கு உங்களுக்கு வீடியோ காமிச்சிருந்தேன். ஆனால் அந்த வந்த அத்தனை துளிர்களும் வெறும் பிளைன் சூட்டாகவே வந்துருச்சுங்க. பிளைன் சூட்டு நிறைய துளிர்கள் வந்துச்சு, பிளைன் சூட்டும் வந்துருச்சு, பிளைன் சூட்டோடு சேர்த்து த்ரிப்ஸ் அட்டாக்கும் வந்துருச்சு. நம்ம எவ்வளோ தான் பார்த்து பார்த்து பாதுகாத்து வளர்த்தாலும் அந்த நோய் தாக்குதலும் சேர்ந்து வந்துடுது. இப்போ பாருங்கள், அதுக்கப்புறம் என்னுடைய செடிகள் அத்தனையும் நான் வந்து அத்தனை இலைகளையுமே கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணிவிட்டு இதுக்கு ஸ்பெஷலான ஒரு கரைசல் ரெடி பண்ணேன். ரெடி பண்ணி நான் கொடுத்து இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறத அந்த கரைசலை கொடுத்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் அந்த கரைசலுக்குரிய ரிசல்ட்டை பாருங்கள். என்னுடைய அத்தனை செடிகள்லையும் எவ்வளவு துளிர்கள் வந்திருக்குதுன்னு பாருங்கள். இந்த வெயில் நேரத்துலையும் நான் வந்து திருப்பியும் ரெண்டாவது தடவையும் கட் பண்ணேன். எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுட்டு, ஏன்னா வெறும் பிளெயின் சூட்டும் த்ரிப்ஸ் அட்டாக்குமா வந்ததுனால என்னுடைய செடியை ரொம்ப பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதையும் திருப்பி நான் கட் பண்ணி விட்டு அந்த கரைசல் ரெடி பண்ணுங்க. ஸ்பெஷலான கரைசல் அது. அந்த கரைசலை ரெடி பண்ணி என்னுடைய செடிகள் அத்தனைக்கும் கொடுத்து இங்கே பாருங்கள், எல்லா செடிகள்லையுமே பாருங்கள். இந்த வீடியோ போனால் இதோடைய ரிசல்ட் என்னன்னு பாருங்கள். எல்லா செடிகளுமே நல்லா துளிர் எடுத்துருக்குதுங்க. பாருங்கள், அப்படியே செந்தளிர்கள் பாருங்களேன், எவ்வளோ அழகாக அத்தனை செடிகள்லையுமே அப்படி ஒரு அந்த கரைசலுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. ஏன்னா அந்த கரைசலை நம்ம கொடுக்குறப்ப உண்மையில் வந்து நான் அந்த கரைசலுக்கு இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குமான்னு ஒரு சந்தேகத்தில் தான் நான் இருந்தேன். இங்கே பாருங்கள், எல்லா செடிகள்லையுமே என்னுடைய செடிகள் அத்தனை, அது அந்த ஒரு செடியை காமிச்சாக்கா மட்டும் நல்லா துளிர் வந்திருக்க செடியை மட்டும் நீங்கள் காமிச்சிருக்கீங்கன்னு நீங்கள் சொல்லுவீங்க. அதனால தான் என்னுடைய அத்தனை செடிகளையுமே காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா செடி ஒவ்வொரு செடி வந்து அந்த செடியுடைய தன்மையை பொறுத்து அதிகமான துளிர்களும் வந்திருக்கு. கொஞ்சமாக துளிர் வர செடியிலையும் கொஞ்சம் லேட்டாக துளிர் வர இந்த பாருங்கள், இதில் எல்லாம் பாருங்கள், அந்த செந்தளிர்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குதுன்னு பாருங்களேன். அப்படி பார்க்கவே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும்னு நான் நம்பவே இல்லை. ஆனால் இதோட சேர்ந்து த்ரிப்ஸும் வேறு இருக்குது என்னுடைய செடிகளில். நான் இந்த பதிவு இதை முடிச்சுட்டு அடுத்து வந்து அந்த த்ரிப்ஸுக்கு வந்து உண்டான மருந்துகளை வேலை பார்த்து அந்த த்ரிப்ஸ்லேருந்து த்ரிப்ஸ் அட்டாக்லேருந்து வந்து என்னுடைய செடிகளையெல்லாம் பாதுகாக்கணும். ஏன்னா இது வந்து இப்போ துளிர் வர ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் இதை பாதுகாத்து த்ரிப்ஸ் அட்டாக்லேருந்து நான் வந்து அதுக்கு ரெடி பண்ணணுங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அத்தனை செடிகள்லையுமே பாருங்கள் எவ்வளோ துளிர்கள் எப்படி வந்திருக்குதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த செடியில் த்ரிப்ஸும் சேர்ந்தே அட்டாக் ஆகிருக்கு. இங்கே பாருங்கள், அந்த துளிரில் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இங்கே பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இந்த செடியை பாருங்கள்.
இதில் எவ்வளோ அத்தனை அந்த மொட்டுக்கள் மொட்டு மொட்டாக இருக்க அத்தனையுமே துளிர்கள் தாங்க. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், நான் இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும்னு நான் நினைக்கவே இல்லை என்னுடைய செடிகள் என்ன அந்த கரைசலுக்கு. நான் அந்த கரைசல் அவ்வளோ அற்புதமான கரைசலாக இருக்குதுங்க. நம்ம வீட்டில் இருக்க சாதாரண பொருள் தான் நம்ம வேஸ்ட்டுன்னு நினச்சி நம்ம தூக்கி போடுற பொருள்களை நம்ம அதை பக்குவமாக பயன்படுத்தினோம்னாலே நம்ம செடிகளுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு பயனாக இருக்குது. அதுக்கு அவ்வளோ ஒரு நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கிது. இங்கே பார்த்தீங்களா, என்னுடைய இங்கே பாருங்கள், இந்த செடிகள்லாம் இதில் இந்த அளவுக்கு இதுலலாம் வந்து நான் துளிர்கள் வரும்னு நான் நினைக்கவே இல்லை. ஏன்னா நம்ம செடியை பிளெயின் சூட்டு த்ரிப்ஸு இப்படின்னு மாற்றி மாற்றி வந்துட்டுருக்கையில் இந்த துளிர்கள் வருமா அந்த கரைசலுக்கு அப்படின்னு ஒரு சந்தேகத்தில் ரெடி பண்ணி தான் நான் கொடுத்தேன். ஆனால் எனக்கு அவ்வளோ இந்த கரைசலுக்கு இவ்வளோ பெரிய பவர் இவ்வளோ இது இருக்குன்னு நான் நினைக்கல. இந்த இதை வந்து உங்கள்கிட்ட எல்லார்ட்டையுமே காமிக்கணுங்கிறதுக்காக தான், இந்த ரிசல்ட் என்னன்னு காமிக்கணுங்கிறதுக்காக தான் ஃபஸ்ட்டே வந்து இதோடைய அந்த கரைசலுடைய ரிசல்ட்டை உங்களுக்கு காமிச்சிட்டேன். இப்போ அது என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது தாங்க மாம்பழம். வீட்டில் நான் வாங்கி வச்சுட்டு ஊருக்கு போய் கவனிக்காமல் கவரில் கட்டி வச்சுட்டு ஊருக்கு போயாச்சுங்க. 2 நாள் சென்று வந்து பார்த்தா அவ்வளவு பழமும் அப்படியே கவரோடு இருந்த அத்தனை பழமுமே அழுகி போச்சு. இதெல்லாம் எடுத்து நான் அப்படியே பக்கெட்டில் போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இது 2 கிலோ மாம்பழம் இருக்குதுங்க. 2 கிலோ பழமுமே அழுகி போச்சு. இங்கே பார்த்து இது எந்த அளவுக்கு அழுகிருக்குன்னு பாருங்களேன். ஆனால் நம்ம எந்த பழமாக இருந்தாலும் நல்லா கெட்டு போச்சுன்னு நினைக்கிறோம்ல, அந்த பழத்தில் தாங்க அந்த கெட்டு போச்சுன்னு நினைக்கிற பழத்துகள் தான் நுண்ணுயிர்கள் அதிகமான பெருக்கங்கள் இருக்கும். ஏன்னா அது நம்ம வந்து கெட்டு போச்சுன்னு நினைப்போம், ஆனால் அதுதான் நுண்ணுயிர்கள் பெருக்கத்துக்கே அதுதாங்க அதிகமான வழிவகுக்கிறது. இந்த பாருங்கள், அத்தனை பழத்துகளையுமே நான் எடுத்து போட்டு இப்போ வச்சு எடுத்துட்டேங்க. இந்த பக்கெட்டில் வந்து அத்தனை பழத்துகளையுமே எடுத்துருவோம். எடுத்துட்டு இதை நல்லா நம்ம வந்து அந்த சதைப்பிடிப்பு அதிலோடைய மாம்பழத்திலோடைய விதைகளையெல்லாம் எடுத்துட்டு அந்த சதைப்பிடிப்பு மட்டும் நம்ம வந்து நம்ம சதைப்பிடிப்பு அந்த தோல் அதுகளை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இதே போல் நல்லாவே அந்த விதையை மட்டும் எடுத்துடலாம். நம்ம ஏன்னா அழுகி போன பழம் தானே, அதை நம்ம கையால் நல்லா நசுக்கி விட்டாலே வந்து அந்த சதைகள் ஃபுல்லாக வந்துடும். வந்துட்டு நம்ம அந்த விதைகளை தனியாக எடுத்து வச்சு விதைகளை வச்சும் தனியாக நான் வந்து அப்படியே அதுவும் உரம் ரெடி பண்ணுறதுக்காக அந்த விதைகளையெல்லாம் நான் காயப்போட்டு எடுத்து வச்சுருவேன். இங்கே பாருங்கள், இதே போல் எல்லா பழத்துகளையுமே எடுத்து ரெடி பண்ணிக்கிறோம். இந்த கரைசலில் அப்படி ஒரு சத்து இருக்குங்க, அவ்வளவு சத்து. உண்மையிலே என்னால் நம்ம செடிகளுக்கு இவ்வளவுக்கு வருமானு பாருங்கள், இது திராட்சை, திராட்சையும் அப்படியே அழுகி போச்சுங்க. அந்த திராட்சைகளையும் இதிலே போட்டு நல்லா கலந்துக்கிடுவோம். மொத்தம் இருக்குது. நம்ம வந்து எதையுமே நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம ஒவ்வொரு பொருளையும் வந்து நம்ம செடிகளுக்கு நம்ம பக்குவம், நம்ம எந்த பக்குவத்தில் ரெடி பண்ணுறோங்கிற அந்த ஒரு இது மட்டும் நம்ம தெரிஞ்சிட்டா நம்ம தாங்க நம்ம செடிகளுக்கு ராஜா.
இங்கே பாருங்கள், நல்லா அந்த மாம்பழத்தையும் திராட்சையும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கையால் கசக்கி விடும். ஏன் நம்ம கையாலே கலக்கி விடணும். ஏன்னா நம்ம கையில் உள்ள நுண்ணுயிர்களே வந்து அந்த இன்னும் நம்ம கொடுக்குற அந்த பழங்களுக்கு நுண்ணுயிர்கள் அதிகமாக சேர்றதுக்கு காரணமாக இருக்கும். ஏன்னா நம்ம இப்போ நம்ம இட்லி மாவு தோசை மாவுலாம் நம்ம வீட்டில் கரைச்சி வச்சோம்னா நம்ம கையில் கரைச்சி வைக்கணும் பாருங்கள். கரைச்ச உடனே அது பாருங்கள், மறுநாள் வந்து நொதிப்பு அது நல்லா பொங்கி வந்து நல்லா நொதித்தலாக இருக்குது. அது மட்டும் நம்ம கையில் வந்து நம்ம கையிலே நம்ம அவ்வளோவுக்கு நுண்ணுயிர்கள் இருக்குங்க. அதுக்கடுத்து நாட்டு சர்க்கரை, இந்த பழத்தோட நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். நம்ம வந்து வெறும் மாம்பழ கரைசல் ரெடி பண்ணால் நம்ம இப்போ சம அளவு நாட்டு சர்க்கரை போடணும். நான் இப்போ வந்து நம்ம கரைசலில் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா நிறைய பொருட்கள் சேர்க்குறதுனால நான் வந்து நாட்டு சர்க்கரை கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இது வாழைப்பழ கரைசலுங்க. நான் வீட்டில் வாழைப்பழ கரைசல் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுலேயும் இந்த கொஞ்சம் ரெடி இந்த மாம்பழ கரைசலோடு சேர்த்துக்குருவோம். இதுக்கப்புறம் வந்து அடுத்தது என்ன நான் சேர்க்க போகிறேன்னு பாருங்கள். அதுதாங்க ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஐட்டம். இதுதாங்க அது. இது பஞ்சகாவியா. இந்த பஞ்சகாவியா வந்து நான் எங்கே வாங்கினேன்னா பாபு ஆர்கானிக்ஸ் அந்த யூடியூப் சேனலாக அந்த அண்ணன்ட்ட, பாபு அண்ணன்ட்ட தான் வாங்கினேன். நான் அவங்கள்ட்ட மீன் அமிலம் பஞ்சகாவியம் எல்லாமே நான் அந்த அண்ணன்ட்ட தான் வாங்கிக்குவேன். இது ரெண்டுமே அந்த அண்ணன்ட்ட தான் நான் வாங்கி யூஸ் பண்ணேன். இப்போ மீன் அமிலம் வந்து ஓரளவு எப்படி பண்ணுறதுன்னு தெரிஞ்சுட்டு நானே ரெடி பண்ணிட்டேன். பஞ்சகாவியம் மட்டும் நீ இது காலியானோன்னா பாபு அண்ணன்ட்ட தான் வாங்கணும். ஏன்னா பஞ்சகாவியம் ரெடி பண்ண நம்மளால் முடியாது. அது இப்போ பஞ்சகாவியத்துலேயும் இதில் கொஞ்சம் ஊற்றிப்போம். இதில் ஊற்றிட்டு இதுகளையெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா கலக்கணுங்க. ஏன்னா நல்லா நம்ம எவ்வளோவுக்கு கலக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா நொதித்தல் தன்மை ஏற்படும். இப்போ பாருங்கள், நான் எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். நம்ம வந்து மிக்ஸ் பண்ணையிலேருந்து பாருங்கள், இது ரெண்டு பக்கமும் இப்படி ரெண்டு பக்கமும் போட்டு போட்டு இப்படி கையை போட்டு கலக்கக்கூடாது. ஏன்னா வந்து அது நுண்ணுயிர்கள் பெருக்கத்துக்கு அதுக்கு ரொம்ப சீக்கிரம் பாதிப்பாயிரும். நம்ம ரெண்டு பக்கமும் ஒரு போட்டு இந்த பக்கமும் இந்த பக்கமும் கலந்தோம்னா. அதனால நம்ம கைகளால் ஒரே சைடு எந்த பக்கம் கலக்க ஆரம்பிக்கிறோமோ அதே போல் நம்ம ஒரே பக்கமாக இந்த பாருங்கள், இதே போல் இதே இப்படியே தான் கலக்கணும். ஒரே சைடாக கலந்தோம்னா அது நுண்ணுயிர்கள் வந்து அழியவும் அழியாது. நான் நல்லா நல்லா கலக்கிறோம், நுண்ணுயிர்கள் பெருக்கத்துக்கு நல்லா இதாக இருக்கும். இப்போ இதை பாருங்கள், நான் கலக்கிறத பாருங்கள், ஒரே சைடாக இதே போல் கலக்கணும். ஏன்னா ரெண்டு பக்கம் இந்த சைடு ஒரு கலக்கு, அப்புறம் இந்த சைடு ஒரு கலக்குன்னு இப்படி கலக்காமல் நம்ம ஒரே பக்கமாக நல்லா கலந்துடணுங்க. கலந்து இதை வந்து நான் 10 நாள் அப்படியே நல்லா ஊற வச்சுட்டேன். நல்லா ஒரு 10 நாள் வரைக்கும் அதை, ஏன்னா நம்ம 10 நாள் ஊற வைக்கையில் அதோட நுண்ணுயிர்கள் இன்னும் நல்லா அதிகமான பெருக்கமாக இருக்கும். ஏன்னா மாம்பழமே வந்து அழுகி போன மாம்பழம் தான்.
திராட்சை பழமும் நுண்ணுயிர்கள் அதிக உள்ள தான். இந்த மாதிரி நம்ம வந்து நுண்ணுயிர்கள் நல்லா பெருகிறதுக்காக அந்த நம்ம வந்து சர்க்கரை, நாட்டு சர்க்கரை வந்து நுண்ணுயிர்கள் பெருக்கத்துக்கு நல்லா அது உணவாக இருக்கும். இப்படி எல்லாமே கலந்து ஒரு 10 நாள் வச்சாட்டேன். 10 நாளைக்கு அப்புறம் எடுத்து இதை பார்ப்போம். நான் அதுக்கப்புறம் இடையில திறக்கவே இல்லை. இங்கே பாருங்கள், இது எந்த அளவுக்கு 10 நாள் சென்றோன்னா இது எந்த அளவுக்கு நொதிச்சிருக்குன்னு பாருங்கள். அப்படியே மேலே ஆட மாட்டம் படர்ந்து இங்கே பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா, ஒரு பஞ்சாமிரத மாட்டம் இருக்குங்க. ஒரு கெட்ட வாடையோ ஒரு அழுகின வாடையோ புளிச்ச வாடை எந்த ஒரு வாசமும் இல்லை. இப்படி பஞ்சாமிரதம் நம்ம வாசம் எப்படி இருக்கும், டப்பாவை திறந்தோம்னா வாசம் வரும் பாருங்க, அந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். வாசம் அவ்வளோ நல்ல வாசமாக இருக்குங்க. அந்த மாம்பழத்துடைய வாசம் தான் அதில் அதிகமாக இருக்குது. நம்ம புளிக்கவும் புளிச்ச வாடை கெட்ட வாடை அப்படி எதுவும் இல்லை, புழுக்களோ இதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இப்போ பாருங்கள், நீங்களே பார்க்குறீங்க, அதில் வந்து புழுக்கள் எதுவாவது இருக்கான்னு பாருங்கள். இப்படி இது வந்து நம்ம எடுத்துட்டு இதை எடுத்து நம்ம வந்து இதை என்ன பண்ணோம், நம்ம எல்லாமே வந்து அதிகமான சத்துக்கள் உள்ள வீரியமான சத்துக்கள் உள்ள லிக்விடு தான் இதில் கலந்துருக்கோம். இப்போ பாருங்கள், என்னுடைய செடிகள்லாம் மொதல் காமிச்சது துளிர்களோடு இருந்த செடி. இது வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு நான் வச்சுருக்கிற செடி வெறும் குச்சிகளாக மட்டும்தான் இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு அம்புட்டு ஒரு இலை கூட இல்லை, அவ்வளோவுமே கட் பண்ணி இந்த பாருங்கள், இந்த இதெல்லாம் அள்ளி எடுத்து தூரம் போட்டுட்டேன். போட்டுட்டு இந்த வச்சுருக்கேன். இது பாருங்கள், இது 10 லிட்டர் பக்கெட்டு. 10 லிட்டர் பக்கெட்டுக்கு இதில் வந்து நம்ம சேர்த்துருக்க பொருட்கள்லாம் வீரியமான பொருட்கள்ங்கிறதுனால இது 1 லிட்டருக்கு இந்த கப்பால் அரை கரண்டி கொடுத்தா போதும். அப்படி 10 லிட்டருக்கு வந்து நான் 5 ஸ்பூன் எடுத்து போட்டுக்கிறேங்க. ஏன்னா நம்ம அளவுக்கு அதிகமாக போட்டோம்னா நம்ம செடிகள் சீக்கிரம், ஏன்னா இது ஃபஸ்ட்டு தடவை கொடுக்குறதுனால நான் பயந்துக்கிட்டு தான் நான் கொடுத்தேன். ஃபஸ்ட்டு தடவை கொடுத்தா அளவுக்கு அதிகமாக கொடுத்தா நம்ம செடிகள் எங்கே நம்ம திருப்பி காய ஆரம்பிச்சிருமோ, ஏதாவது நோய் தாக்குதல் வந்துருமோன்னு பயந்துட்டு நான் கம்மியாக தான் கொடுத்தேன். 10 லிட்டருக்கு அரை ஸ்பூன் வேதமாக 5 ஸ்பூன் எடுத்து போட்டு கலந்துட்டேன். ஏன்னா இது வந்து இதை நம்ம ஃபஸ்ட்டு ட்ரிப் தானே கொடுக்குறோம், எதுவாக இருந்தாலும் அளவோடு கொடுக்குறது நல்லது தானே. பயத்தோடு தான் நான் கொடுத்தேன். இதோடைய ரிசல்ட் என்ன எப்படி இருக்குன்னு. ஆனால் இதோடைய ரிசல்ட்டை வந்து அபாரமான ஒரு ரிசல்ட்டு நான் அப்படி இருக்குன்னு நினைக்கவே இல்லை. இங்கே பாருங்கள், பஞ்சகாவியை கலந்ததுனால அது மேலே வந்து அப்படியே ஒரு நெய் மாட்டம் ஒரு ஆடை படர்ந்துருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் நல்லா கலக்கி விட்டு தண்ணியுடைய கலரை பாருங்கள், எந்த அளவுக்கு கலர் இருக்குதுன்னு பாருங்கள் இந்த தண்ணியுடைய. இதை எடுத்து இந்த நம்ம என்னுடைய செடிகளுக்கு மழை வேறு பெஞ்சு எல்லா செடிகளுமே ஈரமாகவும் இருக்கா, அதனால நான் வந்து ஒவ்வொரு கப்பு கொடுக்கல, இந்த ஒரு கப்பு தண்ணியை எடுத்து அரை அரை கப்பு தான், ஒரு செடிக்கு அரை அரை கப்பு தான் கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், நல்லா பாருங்கள், எல்லா செடிகளுக்குமே நான் அரை அரை கப்பு தான் கொடுத்துட்ருக்குறேன். இதே போல் நம்ம எல்லா செடிகளுக்குமே கொடுக்கணும். இந்த இதை கொடுக்குறதுனால என்ன நம்ம செடிகளுக்கு அதிகமான சத்துக்கள் கிடைக்குதுன்னா, இந்த கரைசலோட வெறும் இப்போ நான் கலந்த பொருட்களோட இன்னும் இயற்கை உரங்கள் என்னென்ன இருக்கோ அதையும் கலந்து கொடுக்கலாம். மண்புழு உரம், நம்ம வேஸ்ட்டு காய்கறி வேஸ்ட்டு நம்ம ரெடி பண்ண உரங்கள் கலந்து கொடுக்கலாம். இப்படி நம்மக்கிட்ட என்னென்ன இயற்கை உரங்கள் இருக்கோ அத்தனை இயற்கை உரங்களையும் நம்ம இந்த கரைசலோட கலந்து கொடுக்கலாங்க. நம்ம பயப்படாமல் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த செடிக்கு நல்ல ஒரு ஊட்டச்சத்தையும் இந்த கரைசல் அளிக்குதுங்க. நல்ல ஊட்டச்சத்தை அளித்து நீங்கள் இதோடைய ரிசல்ட்டை தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. முன்னாடி இந்த வீடியோவுக்கு முன்னாடியே பார்த்தீங்களே, அதோடைய ரிசல்ட். இந்த இப்படி இருக்கிற செடிகள் தாங்க என்னுடைய வெறும் குச்சிகளாக இருந்த செடிகள்லாம் அத்தனைக்கும் நான் பாருங்கள் அதனுடைய ரிசல்ட்டை தான் நீங்கள் முன்னாடியே பார்த்துருக்குறீங்க. அப்புறம் ஊட்டச்சத்தையும் அளிக்குது. அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக அளிக்குது இந்த மாம்பழ கரைசல். அப்புறம் நம்ம செடி ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கும் பூக்கள்லாம் நல்லா பெருசு பெருசாக பூக்கிறதுக்கும் நல்லா உதவியாக இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம வெறும் ரோஜா செடிக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய அடினிய செடி, மல்லிகைப்பூ செடி, கீரை செடி இப்படின்ட்டு எல்லா செடிகளுக்குமே எனக்கு நான் வந்து இந்த கரைசலை தாங்க கொடுத்து இது வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை இந்த கரைசலை கொடுக்கலாம். தொடர்ந்து வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம கொடுத்தோம்னா நம்ம செடிகளுக்கு அப்படி ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி ஊக்கியாக இருக்குது, நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கிது. ஏன்னா இதோடைய ரிசல்ட்டை தான் நீங்கள் ஃபஸ்ட்டே பார்த்துட்டீங்களே, அதுக்கப்புறம் என்ன திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியது இருக்குது. பாருங்கள், என்னுடைய எல்லா செடிகளுக்குமே நான் கொடுத்துட்ருக்கேன். இந்த செடிகளில் வந்து எந்த செடியிலையாவது பாருங்கள், ஏதாவது ஒரு துளிர் இருக்குதான்னு பாருங்கள். ஏன்னா நான் இலையெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு அப்பப்போ வந்து அந்த இலைகளை, காஞ்ச இலைகளையும் அப்பப்போ கட் பண்ணி கட் பண்ணி விட்டுருவேன். இதே போல் தாங்க எனது செடிகளுக்கெலாம் நான் கொடுத்துட்டு வரேன். இதே போல் நம்ம வேஸ்ட்டான செடியை எதையுமே வேஸ்ட்டுன்னு தூக்கி போட வேணாங்க. அதை நம்ம பக்குவமாக அதை பக்குவப்படுத்தி பதப்படுத்தி அதை ஒரு நல்ல நீர் உரமோ அல்லது திட உரமோ ஏதோ ஒரு வழியில் அதை சரி பண்ணி நம்ம செடிகளுக்கு நம்ம கொடுத்துட்டோம்னா நம்ம செடிகளும் ஆரோக்கியமாக இருக்கும். நம்மளும் காசு கொடுத்து வாங்கி உரங்கள் வெளியில் காசு கொடுத்து வாங்கி வேற உரங்கள் போட வேண்டிய அவசியம் இல்லை. காசை செலவு பண்ணி வாங்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. ஏன்னா எதுவாக இருந்தாலும் நம்ம கை பக்குவத்திலே கொண்டு வந்துட்டோம்னா, நம்ம ஒரு குழந்தைய பாதுகாக்கிறது மட்டும் நம்ம செடிகளை பாதுகாத்தோம்னா நம்மளும் செடிகளும் ஆரோக்கியமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், என்னுடைய செடிகளில் பாருங்கள், எந்த ஒரு செடியிலையுமே துளிர்களே இல்லை, வெறும் குச்சிகளாக தான் இருக்குது பாருங்கள். ஆனால் இதை கொடுத்து நான் 10 நாள் சென்றுதாங்க அந்த ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்த வீடியோவில் உள்ள ரிசல்ட் அத்தனையுமே. எந்த ஒரு செடியிலையும் எந்த ஒரு துளிருமே இல்லை, பார்த்துக்கோங்க. நான் நல்லாவே காமிக்கிறேன் பாருங்கள். இதே போல் நீங்களும் உங்களுடைய செடிகளுக்கு இந்த பாருங்கள், திருப்ஸ் அட்டாக்கால என்னுடைய செடியை காஞ்சே போச்சு பாருங்கள், ஒரு செடி காஞ்சே போச்சு. இதே போல் தாங்க நான் கொடுத்துட்டு வரேன். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். என்னுடைய மல்லிகைப்பூ செடி ஃபஸ்ட்டு பார்த்துருப்பீங்க, என்னுடைய மல்லிகைப்பூ செடி இந்த கரைசல் கொடுத்து எந்த அளவுக்கு பூ பூத்துருக்குதுன்னு. அவ்வளோ இந்த பாருங்கள், இந்த செடிகள்லாம் நீங்கள் எதுலையாவது பாருங்கள், ஒரு துளிராவது இருக்கான்னு பாருங்களேன். நான் அந்த கரைசல் கொடுத்ததுக்கப்புறம் உண்டான ரிசல்ட்டை நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டே காமிச்சிட்டேன் பாருங்கள். இதே போல் நீங்களும் ரெடியோ தயாரித்து ஒவ்வொரு கரைசலும் நம்ம தயாரித்து நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். என்னுடைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Happy gardening.